ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று சஷ்டி சிறப்பு பதிவாக அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதி பாராயணம் செய்யலாம். இது ஐம்பத்தோரு பாக்களால் ஆனது. இறைவனை கண்ட அனுபவத்தில் பூரிப்பது அனுபூதி. அணு என்றால் தொடர்வது, பூத்தி என்றால் ஒன்றுபடுதல். அதாவது கந்தரோடு ஒன்றுபடுவது கந்தர் அனுபூதி, சிவத்தோடு ஒன்றுபடுவது சிவானுபூத்தின்னு சொல்லப்படுது. கந்தர் அனுபூதி ஸ்தோத்திரம் அருணகிரிநாதர் அனுபூதி அடைந்த பின்னர், அதாவது முருகப்பெருமானின் அருள் பெற்ற பின் பிரம்ம ஞானத்தை அடைந்து அதை உணர்ந்த பின் அருளி செய்தது. திருமூலர் இடையனின் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம். அதுபோல அருணகிரிநாதரும் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னதாகவும் சொல்வர். இதை ஒருவர் தொடர்ந்து சொல்வதால் ஒருவரது எப்படிப்பட்ட நோய்களும் குணமாகும். உடல் நோய், மனநோய், உளவியல் நோய்கள் சகலமும் குணமாகும். எப்பேற்பட்ட ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவார். வேதனைகள் தூள் தூளாகும். யமபயம் அகலும். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் மற்றும் உயர் ஞானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம பாடலை பார்க்கலாம். ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்தொருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர்வுரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்பு மதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே.
கெடுவாய் மனனே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேளகமாம் எனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கூகாயனவென் கிளை கூடியழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சலவேலவனாலு கவித்யாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குருவென்றருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிலதன்றிருளன்றொளியன்றென் நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோராவினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீ ரினியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடியென் றொருபாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக் கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதார கனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண வெனக் கிருதாள் வனசந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரீசன் எனக் கருதித் தாளைப் பணியத் தவமெய்தியவா பாளைக் குழல்வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரம வேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலையத் தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதானொரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவிலென் சொல்லே புனையும் சுடர்வே லவனே. செவ்வான் உருவில் திகழ்வே லவனன் றொவ்வா ததென உணர்வித்ததுதான் அவ்வா றறிவார் அறிகின்றதலால் எவ்வா றொருவற் கிசைவிப் பதுவே. பாழ்வாழ் வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வா னவை செய்தென தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையோ டலையே படுமா றதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குலப்பிடி தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வ மெனும் விந்தா டவியென்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராமசை காவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரணார் ஓதா என ஓதியதெப் பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரமெனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையையே. ஆதாளியை ஒன்றறியேனையறத் தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.
வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோ டிதியங்கி மயங்கிடவோ சுனையோ டருவித் துறையோடு பசுந் தினையோ டிதனோடு திரிந்தவனே. சாகா தெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோப தேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற் றுலகோ டுறை சிந்தையுமற் றறிவற் றறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்ப ருளால் ஆசா நிகழம் துகளா யினபின் பேசா அநுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும்வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடைசென் றிரவா வகைமெய்ப் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசா யுதகுஞ் சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயு மெனக்கருள் தந்தையும் நீ செந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர்வே லவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறாரையும் நீ ததன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமா றுளதோ சீரா வருசூர் சிதைவித் திமையோர் கூறா வுலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறி வாரறிவில் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவ ரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க் கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட் டறவாடி மயங்கியறக் கதிகெட் டவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.